அம்மா என்னாச்சுமா? ஏண்டி இவளே கொஞ்சம் சீக்கிரம் வாடி.
இந்தா வந்துட்டேங்க.
சீக்கிரம் வாமா. ஒரு நிமிஷமா. சூடு ஆறதுக்குள்ள அந்த தைலத்தை எடுத்து ஊத்து. கனகு, அந்த பக்கம் போய் பெட்ஷீட் எடுத்து அம்மாவுக்கு போத்தி விடு. அம்மா முகத்தை நல்லா கிட்ட வச்சு ஆவி பிடிமா.
சரிப்பா.
ஆ போத்தி விடு. அம்மா இன்னும் கொஞ்சம் கிட்ட போமா.
முடியலடா அரிச்சாமி, ரொம்ப காட்டமா இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தாமா இருக்கும். நல்லா மூச்சை இழுத்து விடுமா.
என்னடா ஆரிச்சாமி என்னாச்சு?
ஒண்ணுமில்ல, அம்மாக்கு உடம்பு சரியில்ல, அதான் ஆவி பிடிக்க வச்சிருக்கோம்.
என்னமோ உங்க அம்மா முத தடவை ஆவி பிடிக்கிற மாதிரி மொத்த பேரை சுத்தி நிக்கிறீங்க.
நானே உடம்புக்கு முடியாம ஆவி பிடிச்சிட்டு இருக்கிறேன், அத கூட உங்க அப்பா கிண்டல் பண்றாரு பாரேன்.
ஏற்கனவே ஆவி பிடிச்ச மாதிரி தானே ஆடிட்டு இருக்க.
பா, எதுல எதுல கிண்டல் பண்றது இல்லையா? அம்மா என்னம்மா பண்ணுது?
சின்னவரே என்னன்னு சொல்றது, உங்க கவலை தான் அத்தை போட்டு இப்படி வாட்டுது. உங்களை பத்தி யோசிச்சு யோசிச்சே அத்தைக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு.
ஏமா புள்ளைய பத்தி கவலைப்பட்டு நெஞ்சு வலி வந்தா சரின்னு சொல்லலாம். புள்ளைய நினைச்சு நினைச்சு ஜலதோஷம் பிடிச்சிச்சுங்கிறத இன்னைக்கு தாம்மா நான் கேள்விப்படுறேன். ஐயோ, இந்த காமெடியெல்லாம் நம்மளால தாங்க முடியாதுப்பா.
அப்பா, பெத்த பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சுன்னு அம்மாக்கு கவலை இருக்காதா?
டேய், அவன் குடிச்சிட்டு திரியும் போதெல்லாம் கும்முன்னு நல்லா இருந்தா, இப்போ பொறுப்பா படிக்க ஆரம்பிச்சதா அவளுக்கு கவலை வந்துச்சாமா? நல்ல கதையாவில் இருக்கு.
அப்பா கொஞ்ச நேரம் சும்மா இருங்கப்பா. எப்ப பாரு அம்மாவை கிண்டல் பண்ணிட்டே இருக்கீங்க.
சின்ன வடிவு நீயுமா?
ம்
ம், நடத்துங்க நடத்துங்க.
மா, என்னம்மா கவலை உனக்கு?
அழகரு, நான் நெஞ்சுவலி வந்து செத்து பொழைச்சதுல இருந்து ரொம்ப பயமா இருக்குடா. நான் உங்களையெல்லாம் விட்டுட்டு கண்ணு மூடுறதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுத்தேன்னா நான் நிம்மதியா போய் சேருவேன்டா.
என்னம்மா இப்படியெல்லாம் பேசுற? உனக்கு ஒன்றும் ஆகாதுமா.
இல்லப்பா, எனக்கு என்னமோ நான் ரொம்ப நாள் இருப்பேன்னு நம்பிக்கையே இல்லப்பா. அதுக்குள்ள உன் புள்ளைய பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா.
என்னம்மா நீ?
நம்ம ஆரிச்சாமிக்கு தான் அந்த குடுப்பனை இல்ல.
இல்லப்பா, ஆண்டவன் உங்களுக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுக்காம தள்ளி போட்டுட்டே போறானேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ,
நம்ம ரேவதி வாழ்க்கை பாழா போயிடுச்சு. கனகு என்னைக்கு இருந்தாலும் அடுத்த வீட்டுக்கு போப் போறவ. இந்த வீட்டுக்குன்னு ஒரு வாரிசு பெத்து கொடுக்கறதுக்கு நீ மட்டும்தானேயா இருக்க. எனக்கும் உங்க அப்பாவுக்கும் சொந்தம்னு சொல்லிக்க உங்களை தவிர வேற யாரும் இல்ல. நீங்க தான் இந்த குடும்பத்தோட முதல் வாரிசு. இனி உங்களுக்கு பிறக்க போற பிள்ளைங்களால தான் இந்த வம்சமே வளரப்போகுது. நான் இன்னும் எம்புட்டு நாளைக்கு இருக்க போறேனோ என்னவோ தெரியல. அதுக்குள்ள ஒரு பேரனோ பேத்தியோ தூக்கி கொஞ்சினாதான்ப்பா இந்த கட்ட வேகும்.
வடிவு, இப்ப என்ன அவசரம்? பிள்ளைய பெற்று கொடு பிள்ளைய பெற்று கொடு அவனை போட்டு நச்சரிச்சிட்டு இருக்க. நேற்று தான் எதிர்த்த வீட்டு சுந்தரத்துக்கிட்ட மூணு வருஷத்துக்கு சீட்டு போட்டு வந்திருக்க. என்னமோ இன்னைக்கோ நாளைக்குன்னு இழுத்துக்கிட்டு இருக்க மாதிரி பேசுற. அழகரு, இதெல்லாம் நம்பாதடா, எல்லாம் நாடகம்.
நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் குளிச்சுட்டு வெளியே போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க.
நல்லதுக்கே காலம் இல்லடா.
அழகரு, இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசை பெத்து கொடுக்கறது உன் கையில தான்ப்பா இருக்கு.
இன்னும் அதை பற்றி நான் யோசிக்கவே இல்லைம்மா.
என்னப்பா இப்படி சொல்ற?
சின்னவர் வேற எப்படி அத்தை சொல்லுவாரு? அதுக்கு ஆண்டாள் சம்மதிக்கணும்ல. அவதான் முரண்டு புடிச்சிட்டு இருக்காளே.
அவ முரண்டு பிடிச்சா நாம அப்படியே விட்டுற முடியுமா? நம்ம வம்சம் தலைக்கணும்னா வேற வழியை யோசிச்சுதான் ஆகணும்.
வேற வழின்னா?
வேற ஒரு நல்ல பொண்ணா பார்த்து அழகருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதான்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ஆமாடா அழகரு, வேற என்ன பண்ண சொல்ற? அழகரு, மூத்த தாரத்துக்கு குழந்தை இல்லைன்னா ரெண்டாம் தாரமா ஒருத்திய கட்டிக்கிறதுங்கிறது நமக்கு ஒண்ணும் புதுசு இல்லையடா. இல்ல அழகருக்கு சொன்னேன்.
அழகரு, யோசிக்காதப்பா. வம்சம் விருத்தி ஆகணும்னா இத செய்யறதுல ஒரு தப்புமே இல்ல.
என்ன விளாட்றீங்களா? எந்த நேரத்தில் எதை பேசிக்கிட்டு? மொதல் உடம்ப பாருங்க.
அழகரு, நாம என்ன ஆண்டாள வேண்டான்னா சொல்றோம்? அவதான் உன் கூட குடும்பம் நடத்த மாட்டேன்னு நிக்கிறா. நீ வயசு பையன், காலாகாலத்துல நடக்க வேண்டியது நடந்தாதானப்பா வாழ்க்கை நல்லா இருக்கும்.